ஹலோ கைஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீடைல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்த செவன் பைவ் நைன் டர்போ இதனோட டீடெயில் தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பண்ணுங்கள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க டிஸ்க் மட்டும் ஒன்லி பெயிண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்டருங்க கோமதி ரொட்டவேட்டருங்க ரொட்டவேட்டரோட மாடல் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மாடல் கொண்ட கோமதி ரொட்டவேட்டருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க இதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒன்பது கலப்பைங்க ஈரோடு திருமுருகனில் போட்ட ஒன்பது கலப்பைங்க ஒன் ஆம் கொண்ட புஷ் டைப் கலப்பைங்க ரொம்ப நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க எல்லா ஜூமிங்ல காட்டியிருக்க பாத்துங்க டிராக்டர் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க டாப் பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தியிருக்காங்க நாலாயிரத்தி முந்நூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன் இருக்குங்க பேக் டயர் பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் பட்டனோட இருக்குதுன்னு டிஎன் பத்தொன்பது செங்கல்பட்டு ஆர்டர் ஆன வண்டிங்க இன்ஜின் கிரோட ரொம்பவே குட் கண்டிஷன் இருக்கு பிடி பவர் அப்படின்னு பாக்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பனோட்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டிராக்டரோட எல்லாமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்குங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் ஆனா பாத்தீங்கன்னா டிராக்டர் பத்தி முழு விவரத்தை தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி பக்கத்துல தான் ஒரு டிராக்டர் டிராக்டருக்காரன் இருக்குதுங்க இந்த டிராக்டரை பற்றிய நிலவரங்கள் ஃபர்தர் டீடெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட அந்த டிராக்டர் வில பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்டில் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேற்று கலப்ப ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க